வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமண வரவேற்பு விழா. தகரகுப்பம் கூட்டுறவு வங்கியினுடைய செயலாளர் திரு வே. திருவேங்கடம் அவர்கள், ஒழுகூர் அரசு பள்ளி ஆசிரியர் திருமதி ஏ. வளர்மதி திருவேங்கடம் அவர்களுடைய இல்ல திருமண வரவேற்பு விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் பெரிய தகரகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த தெய்வ திரு கோ. பாரதிதாசன் நலமுடன் திருமதி ப. சரளா தம்பதியின் மூத்த குமாரன் திருநிறைச்செல்வன் ப. அறிவழகன் அவர்களுக்கும், ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் செங்காடு மதுரா பெரிய தகரகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த கூட்டுறவு வங்கியினுடைய செயலாளர் திரு வே. திருவேங்கடம், திருமதி ஏ. வளர்மதி தம்பதியரின் மூத்த குமார்த்தி திருநிறைச்செல்வி டாக்டர் தி. திவ்யா இவர்களுக்கு இன்று 10/3/2025 இன்று திருமண விழாவை முன்னிட்டு 9/3/2025 அன்று மாலை அம்மூர் அருகிலுள்ள ஈஸ்வரி திருமண மகாலில் சிறப்பான முறையில் வரவேற்பு விழா நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு விழாவுக்கு வருகை புரிந்த அனைவரையும் தகரகுப்பம் கூட்டுறவு வங்கியினுடைய செயலாளர் வே. திருவேங்கடம் அவர்கள், ஒழுகூர் அரசு பள்ளியினுடைய ஆசிரியர் திருமதி ஏ. வளர்மதி திருவேங்கடம் அவர்கள், திருமதி சரளா பாரதிதாசன் அவர்கள், திரு கோ. கரிகாலன் புனிதவதி, தகரகுப்பம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், திரு we. Vinod, திருமதி we. Sudha ஆகியோர் இந்த திருமண வரவேற்பு விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரும் சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கூட்டுறவு வங்கியில் பணி செய்யக்கூடிய அதிகாரிகள், பணியாளர்கள் மற்றும் அரசு பள்ளியில் உள்ள ஆசிரியர் பெருமக்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களை சார்ந்தவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்கள் ப. அறிவழகன், டாக்டர் தி. திவ்யா ஆகியோரை மனதார வாழ்த்தினார்கள். இந்த திருமண வரவேற்பு விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக திருமண வரவேற்பு விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
திருமண வரவேற்பு விழா தகரகுப்பம் கூட்டுறவு வங்கியினுடைய செயலாளர் திரு வே. திருவேங்கடம் அவர்கள், ஒழுகூர் அரசு பள்ளி ஆசிரியர் திருமதி ஏ. வளர்மதி திருவேங்கடம் அவர்களுடைய இல்ல திருமண வரவேற்பு விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் பெரிய தகரகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த தெய்வ திரு கோ. பாரதிதாசன் நலமுடன் திருமதி ப. சரளா தம்பதியின் மூத்த குமாரன் திருநிறைச்செல்வன் ப. அறிவழகன் அவர்களுக்கும், ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் செங்காடு மதுரா பெரிய தகரகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்த கூட்டுறவு வங்கியினுடைய செயலாளர் திரு வே. திருவேங்கடம், திருமதி ஏ. வளர்மதி தம்பதியரின் மூத்த குமார்த்தி திருநிறைச்செல்வி டாக்டர் தி. திவ்யா இவர்களுக்கு இன்று 10/3/2025 இன்று திருமண விழாவை முன்னிட்டு 9/3/2025 அன்று மாலை அம்மூர் அருகிலுள்ள ஈஸ்வரி திருமண மகாலில் சிறப்பான முறையில் வரவேற்பு விழா நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு விழாவுக்கு வருகை புரிந்த அனைவரையும் தகரகுப்பம் கூட்டுறவு வங்கியினுடைய செயலாளர் வே. திருவேங்கடம் அவர்கள், ஒழுகூர் அரசு பள்ளியினுடைய ஆசிரியர் திருமதி ஏ. வளர்மதி திருவேங்கடம் அவர்கள், திருமதி சரளா பாரதிதாசன் அவர்கள், திரு கோ. கரிகாலன் புனிதவதி தகரகுப்பம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், திரு we. Vinod, திருமதி we. Sudha ஆகியோர் இந்த திருமண வரவேற்பு விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரும் சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கூட்டுறவு வங்கியில் பணி செய்யக்கூடிய அதிகாரிகள், பணியாளர்கள் மற்றும் அரசு பள்ளியில் உள்ள ஆசிரியர் பெருமக்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களை சார்ந்தவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்கள் ப. அறிவழகன், டாக்டர் தி. திவ்யா ஆகியோரை மனதார வாழ்த்தினார்கள்.